பீகார் மாநிலத்தில் 13,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். முன்னதாக திட்டங்களை தொடங்கி வைக்க கயாஜி வந்தடைந்த பிரதமரை பீகார் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் மற்றும் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஆகியோர் வரவேற்றனர். விழா நடைபெறும் இடத்திற்கு வாகனத்தில் பேரணியாக வந்த பிரதமரை வழிநெடுகிலும் திரண்டிருந்த மக்கள் உற்சாகத்துடன் வரவேற்றனர். வெளிநாடு வாழ் இந்திய தொழிலதிபரும் கொடையாளருமான ஸ்வராஜ் பாலின் மறைவிற்கு பிரதமர் narendramodi இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இங்கிலாந்தில் தொழில், தொண்டு மற்றும் பொது சேவைக்கு ஸ்வராஜ் பால் ஆற்றிய பங்களிப்புகளும் இந்தியாவுடனான நெருக்கமான உறவுகளுக்கு அவர் அளித்த அசைக்க முடியாத ஆதரவும் எப்பொழுதும் நினைவில் இருக்கும் என்று கூறியுள்ளார். இன்று ஏக்நாத் ரானடேவின் நினைவு நாளில் அவரை நினைவு கூறுவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கன்னியாகுமரியில் விவேகானந்த கேந்திரத்தை நிறுவிய ரானடே தன்னலமற்ற சேவை மற்றும் உலகளாவிய நல்லிணக்கத்தின் கொள்கைகளை பின்பற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் மூத்த பிரச்சாரராக ஏக்நாத் ரானடேவின் தொலைநோக்கு பார்வை எப்பொழுதும் தேசிய வளர்ச்சி மற்றும் சமூக முன்னேற்றத்தை நோக்கி சென்றதாக கூறியுள்ள மத்திய அமைச்சர் எல் முருகன், அவரது மரபு அழியாதது மற்றும் ஊக்கமளிப்பது என்று தெரிவித்துள்ளார். வாக்குகள் பெற வேண்டும் என்பதற்காகவே அண்ணா எம்ஜிஆர் பெயரை விஜய் உபயோகிக்கிறார் என அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். கடந்த 15ஆம் தேதி காலமான நாகாலாந்து மாநில ஆளுநர் இல கணேசனுக்கான புகழஞ்சலி நிகழ்ச்சி பாஜக சார்பில் சென்னை சேப்பாக்கம் கலைவாணர் அரங்கில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், எம்ஜிஆர் பெயரை உபயோகிப்பது தேர்தலுக்கான வாக்கு பெறும் யுக்தி என்றும், ஆனால் ஒருபொழுதும் வாக்கு பெற முடியாது என்றும் தெரிவித்துள்ளார். இதேபோல தமிழிசை சவுந்தரராஜன் கூறுகையில், தாமரை இலையில் தண்ணீர் ஒட்ட வேண்டியது இல்லை, தாமரை மலர்ந்தே தீரும் என்று கூறினார். விஜயின் பேச்சு முதிர்ச்சியின்மையை காண்பிக்கிறது, அவர் இன்னும் அரசியல் தலைவராக மாற வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு காசா நகரத்தின் மீது மிகப்பெரிய இராணுவ தாக்குதலுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். தொலைக்காட்சி ஒன்றுக்கு பேட்டியளித்த அவர், காசாவில் மீதமுள்ள அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிப்பதற்கான உடனடி பேச்சுவார்த்தைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். ஹமாஸை தோற்கடிப்பதும் பணைய கைதிகளை விடுவிப்பதும் இரண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்த இலக்குகள் என நெதன்யாகு கூறினார். அனைத்து பணைய கைதிகளையும் ஒரே நேரத்தில் முழுமையாக விடுவிப்பதை மட்டுமே ஏற்றுக்கொள்வோம் என்று வலியுறுத்தினார். ஹமாஸ் ஆயுதங்களை ஒப்படைத்து சரணடைதல், காசாவை இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் வைத்தல் மற்றும் ஹமாஸ் பாலஸ்தீன அதிகார சபை இரண்டையும் அகற்றுதல் ஆகியவற்றை மேற்கொள்ளும் வரை தங்களது நடவடிக்கை தொடரும் என பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார்.
தென் அமெரிக்காவிற்கும் அண்டார்டிகாவுக்கும் இடையில் அமைந்துள்ள நீர்நிலையான ட்ரேக் பாசேஜ் பகுதியில் இன்று காலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. காலை 7:46 மணி அளவில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 7.4 பதிவானது. ட்ரேக் கடலில் 36 கிலோமீட்டர் ஆழத்தை மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட பாதிப்புகள் பற்றிய விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. நிலநடுக்கம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து சுனாமி எச்சரிக்கை விடப்படவில்லை. ஸ்பெயினில் ஏற்பட்டுள்ள காட்டுத்தீ காலநிலை மாற்றத்திற்கான அபாயங்களின் எச்சரிக்கை அறிகுறி என்று பார்சிலோனா பல்கலைக்கழக காலநிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பார்சிலோனா பல்கலைக்கழக காலநிலை மாற்றம் குறித்த ஆய்வாளர் ஜேவியர் மார்டின் வீட் தெரிவிக்கையில், ஐரோப்பாவின் பல பகுதிகள், குறிப்பாக பொதுவான கோடைகாலம் உள்ள பகுதிகள் வரும் ஆண்டுகளில் கடுமையான வெப்பத்தை எதிர்கொள்ளும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். குளிர்ந்த கோடையை கொண்ட நாடுகளுக்கு இது ஒரு எச்சரிக்கை என்றும், கடுமையான வெப்பம் மேலும் வடக்கு நோக்கி பரவும் என்றும் அவர் கூறினார். இதுவரை ஸ்பெயினில் 4 லட்சம் ஹெக்டேர்களுக்கு மேல் காட்டுத்தீ எரிந்துள்ளது. ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் ஏற்பட்ட வெப்ப அலையின் போது 2 வாரங்களில் 3 லட்சம் ஹெக்டேர்கள் எரிந்தன. காட்டுத்தீயால் 33,000த்திற்கு மேற்பட்டோர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். 3 தீயணைப்பு வீரர்கள் உட்பட 4 பேர் உயிரிழந்துள்ளனர்.